எல்லோருக்கும் வணக்கம். ராமநாமத்தை எத்தனை முறை சொல்ல வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் ஒரு பஜனை கோஷ்டி இருந்தது. அவர்கள் வீதியில் நாம சங்கீர்த்தனம் பாடியபடி சென்று கொண்டிருந்தார்கள். அதை ஒருவன் அலட்சியம் செய்தான். அப்போது அந்த கோஷ்டியில் இருந்த ஒரு ஞானி சொன்னார், இதை விற்காதே, ஆத்மார்த்தமாக ஒரே ஒரு முறையாவது நீ இந்த ராமநாமத்தை சொல்லிப்பார் என்று உபதேசம் செய்தார். அவனும் அப்படியே செய்து வந்தான். அவனுக்கு வயது ஆனது, இறந்து விட்டான். அவனுடைய ஆத்மாவை இழுத்து போய் யமதர்மராஜா முன் நிறுத்தினார்கள். அவனும் அவனுடைய பாப புண்ணிய கணக்கை பரிசீலித்து, ஒருமுறை ராமநாமத்தை சொல்லியிருக்கிறாய், அதற்காக என்ன வேண்டுமோ கேள் என்று கூறினார். ராமநாமத்தை உபதேசித்த ஞானி அதை விற்காதே என்று கூறியிருந்தது நினைவுக்கு வந்தது. அதனால் அதற்கு விலை கூற மறுத்துவிட்டான். ராமநாமத்திற்கு நீங்கள் என்ன தர வேண்டுமென்று நினைக்கிறீர்களோ அதை தாருங்கள் என்று கூறினான். அதை கேட்டதும் யமதர்மராஜா திகைத்து போனார். ராமநாமத்திற்கு எப்படி மதிப்பு போடுவது என்று புரியாமல் விழித்தார் யமதர்மராஜா. சரி வா, நாம் இந்திரனிடம் செல்லலாம், இந்திரனை தீர்மானிக்க வேண்டும் என்று அவனிடம் கேட்டார். அதற்கு அவன், நான் வருவதென்றால் பல்லக்கில்தான் வருவேன். அத்துடன் பல்லக்கு தூக்குபவர்களில் நீங்களும் ஒருவராக இருக்க வேண்டும். அதற்கு சம்மதமா என்று கேட்டான். அதற்கு யமதர்மராஜா, இவன் நம்மையும் பல்லக்கு தூக்க சொல்கிறான் என்றால் ராமநாமம் மிகுந்த மகிமை உடையதாகத்தான் இருக்க வேண்டும். அதனால்தான் இப்படியெல்லாம் பேசுகிறான் என்று எண்ணிய யமதர்மராஜா அதற்கு சம்மதித்து அவனை பல்லக்கில் உட்கார வைத்து சுமந்து கொண்டு இந்திரனிடம் போனார்கள். இந்திரன் சொன்னார், ராமநாமத்தை என்னால் எடை போட முடியாது, வா பிரம்மதேவரிடம் கேட்போம் என்று கூறினார். யமதர்மனோடு இந்திரனோடு சேர்ந்து பல்லக்கு தூக்கினால்தான் நான் வருவேன் என்று மீண்டும் அவன் நிபந்தனை விதித்தான். அதற்கு இந்திரனும் ஒப்புக்கொண்டார். பல்லக்கை சுமந்து கொண்டு பிரம்மாவிடம் சென்றார்கள். பிரம்மா சொன்னார், ராமநாம மகிமை சொல்ல என்னால் முடியாது. வைகுண்டம் போய் அந்த பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனையே கேட்டு வாருங்கள் என்று சொல்ல அவரும் பல்லக்கு சுமக்கும்படி ஆயிற்று. அனைவரும் பகவான் விஷ்ணுவிடம் சென்றார்கள். அனைவரும் பகவான் விஷ்ணுவிடம் சொன்னார்கள், இந்த பல்லக்கில் இருக்கும் ஆன்மா தினம்தோறும் ஒருமுறை ராமநாமத்தை சொல்லியிருக்கிறான். அதுவும் ஆத்மார்த்தமாக சொல்லியிருக்கிறான். அதற்காக இவனுக்கு என்ன புண்ணியம் என்பதை நீங்கள்தான் கூற வேண்டும். எங்களால் கணக்கிட முடியவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு பகவான் விஷ்ணு, இந்த ஜீவனை பல்லக்கில் வைத்து நீங்கள் எல்லோரும் சுமந்து வந்திருக்கிறீர்கள். இதிலிருந்தே ஸ்ரீ ராமநாம மகிமை தெரியவில்லையா என்று சொல்லி பல்லக்கில் வந்த ஆன்மாவை தன்னுடன் சேர்த்து கொண்டார் பகவான் ஸ்ரீமன் நாராயணன்.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ஸ்ரீ ராமநாம மகிமையை உணர்ந்து தினம்தோறும் ஒரு முறையாவது ஆத்மார்த்தமாக சொல்லி வந்தால் நிச்சயம் பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.